ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழி குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில் எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி. 2.5 வருஷம் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போற வரக்கூடிய சனி பெயர்ச்சி மார்ச் மாசம் 29ஆம் தேதி தாங்க ஆகிறார் சனி பகவான். அதாவது புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாவத்துல இருந்து 4ஆம் பாவத்து பெயர்ச்சியாகி மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்ப மார்ச் 23, மார்ச் 29ல இருந்து 2.5 வருஷம் அதாவது மீனராசில தான் இருப்பார். அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு 12வது வீட்டுக்கு சனி பகவான் போறார். அது நல்லதா கெட்டதா? இது 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போகுது? ஃபர்ஸ்ட் உங்க சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இப்ப சனி பகவான் பெயர்ச்சி பத்தி நம்ம பேசுறேன்னா சனி பகவான் ஜாதகத்துக்கு நல்லவரா கெட்டவரா? உங்க ஜாதகத்துக்கு 9 கிரகம் இருக்கும். அதுல சனி பகவான் எத்தனை எந்த இடத்துல இருக்கிறார், உங்க அமைப்புல நல்லவரா கெட்டவரா பார்த்துக்கிட்டு பலன் ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் துளாராசி என்பது அதிகமா இருக்கும். நல்லா உழைப்பாங்க, கடுமையா உழைக்கக்கூடிய குணமும் நல்ல திறமையான குணமும் துளாராசிட்டு அதிகமா எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா இவங்க அதனால எதுலையுமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி இந்த துளாராசி தாங்க. நல்ல ஒரு அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும். ஏன்னா இவங்க ராசியில பாருங்க, சனிபகவான் உச்சமாவார். அப்ப ரொம்ப நாகரீகமான குணமும் குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய குணமும் அந்த துளாராசி கிட்ட அதிகமா இருக்கும். இதுலையுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடைய குணமும் அந்த துளாராசி என்பது அதிகமா உண்டு. இதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க துளாராசிக்காரங்க. தன்மானமும் தன்னம்பிக்கையான குணமும் துளாராசிக்கிட்ட அதிகமா உண்டு. அது மட்டும் இல்லை, நிறைய கலைகளை ரொம்ப ரசிக்கக்கூடிய குணம், கலையை ரொம்ப விரும்பக்கூடிய குணம் எல்லாமே துளாராசிக்கு அதிகமா இருக்கும். மெயினா பாருங்க, மெயினா இந்த உணவு சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, இந்த கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, சினி ஃபீல்டு எல்லாமே இந்த துறை இருக்கும். அது அழகா அந்த பியூட்டி பார்லர் வச்சக்கூடிய நபர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இரும்பு சார்ந்த துறைகள், பெரிய பெரிய ஃபேக்டரி வச்சக்கூடிய நபர்கள் எல்லாமே அந்த துளாராசிக்குள்ளவர்கள் தான் இருப்பாங்க. ஏன்னா இதை ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு சொந்த காலம் நிற்கணுங்கிற தகுதி இருக்கும், நேர்மையான குணம் இருக்கும், யாரும் ஏமாத்த மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. இந்த நல்ல ஒரு சிந்தனையாற்றல் இந்த துளாராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும்.
அப்படியோட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, அதுக்கான பதிவு தான் இது. இது எல்லாமே தயவு செய்து ஒரு பொது பலன் எடுத்துங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் சனி பகவான் ஜாதகத்துக்கு நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டே எடுங்க பலனை. சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க. இருந்தாலும் ஒவ்வொருத்தருடைய லக்னத்துக்கும் சனி பகவான் ஒரு சில பேருக்கு யோகமா வரும், ஒரு சில பேருக்கு பலவீனமா வரும். அவங்க ஜாதகத்தை பொறுத்து நம்ம சொல்ல முடியும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியோலும் கொடுக்கக்கூடிய காரணம் இதுதான். ஏன்னா துளாராசி எல்லாமே பாருங்க, நிறைய பேருக்கு ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லைன்னா என்ன பண்ணாருன்னா நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் இல்லாம தடை பண்ணி விட்டாரு. நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை கொடுத்து விட்டார். 2.5 வருஷத்துல கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, ஒரு பூமி சார்ந்த பிரச்சனை, உடம்பு ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனை, இவங்க அம்மாவுடைய உடம்புல வீட்டுல இடத்துல பூமியில பிரச்சனை, இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை கொடுத்து விட்டார். கேட்டா துளாராசிக்கார சொல்லுவாங்க, ஆமாங்கம்மா, ஒரு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இது மாதிரி நிறைய ஒரு விஷயம். வழக்கு இல்லாத ஆளே இல்லை, ஏகப்பட்ட வழக்கு, வேலை உத்தியோகம் நிரந்தரமா ஒரு இடத்துல வேலை பார்க்க முடியல, கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு. மெயினா அந்த 4-5 மாசமா பாருங்க, வேலை உத்தியோகத்துல கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வேலை. இப்பதான் குரு வக்ர நிவர்த்தி, அதனாலதான் இப்ப கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆனா இதுக்கு முன்னாடினா சரியான ஒரு நல்ல ஒரு பலனே துளாராசிக்கார பார்க்கலையே. கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இது மாதிரி நிறைய ஒரு விஷயத்த பார்த்துட்டாங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு ஒரு சில பேர் ரொம்ப போயிட்டாங்க, ஒரு குழப்பத்துக்கு ஆளாயிட்டாங்க தெரியுங்களா? எதையுமே ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பார்த்தவங்க யாருன்னா இந்த துளாராசிக்காரங்க. நல்ல ஒரு ஆற்றல் இல்லை, ஒரு சரியான ஒரு சிந்திக்க முடியாத நிலைமைக்கு ஒரு குழப்பத்துக்கு ஆளாகிட்டாங்க. லாபமும் நிக்கல, வருமானமும் நிக்கல, எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை பார்த்துட்டாங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவியா இருக்கட்டும், இல்லை தொழிலா இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் எடுத்து பாருங்க. இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலைங்க, பொதுவா சனி பகவான் ஜாதகத்தை நல்லா இல்லாதவங்க மட்டும் தான் அந்த பதில். இதுல இருக்கு பாருங்க, இப்ப வேலை உத்தியோகத்துல ஒரு சிலருக்கு நல்ல யோகத்தையும் கொடுத்துருப்பாரு, சுபகாரியம் பண்ணியிருப்பீங்க, வீடு கட்டியிருப்பீங்க, இடம் வாங்கியிருப்பீங்க, பூமி வாங்கியிருப்பீங்க, நல்ல ஒரு ஒரு பெரிய லெவலுக்கு ஒரு சொந்த காலம் நிற்கக்கூடிய தகுதியெல்லாம் ஒரு சில பேர் கொடுத்துருப்பாரு சனி பகவான். ஏன்னா உங்களுக்கு 5ஆம் பாவத்துல சனி பகவான் நல்ல ஒரு பலமா இருந்தாருங்க, அதனால சொல்றேன் நிறைய பேருக்கு நல்ல பலன் நடந்திருக்கு, ஒரு சில பேர் கெட்ட பலன் நடந்திருக்குது. ஏன்னா குரு 8க்கு போனனால சொல்றேன். நான் குரு பகவான் தான் ஜாதக சரியில்லைன்னா ஒரு சில பேருக்கு பயங்கரமான தடையை கொடுத்துருப்பாரு. சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், இல்ல மாமனார் மாமியார் உறவா இருக்கட்டும், இல்ல தாய் மாமா உறவா இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு வில்லங்க இருக்கும், திருமணமா இருக்கட்டும், எல்லாச்சும் ஒரு தடையில பார்த்துருப்பேன். ஆனா இப்ப பாருங்க, இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி வந்து உங்களுக்கு பாருங்க, 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் போறாரு. 6ஆம் இடத்துக்கு சனி பகவான், 9ஆம் இடத்துக்கு குரு வர்றார். வீடு கொடுத்தவர் 9ஆம் இடத்துல வந்து உங்க ராசியை குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பார். இனிமேதான் துலா ராசிக்கு நல்ல நேரமே. ஏன்னா ஒரு சிலதுக்கு அப்புறம் மே மாசம் குரு பயிற்சி வந்துடும், மார்ச் மாசம் 23 தான் சனி பயிற்சி. ஆனா அந்த குரு பயிற்சி மே மாசம் கடைசியில வந்து, ஏன்னா இந்த வருஷத்துல 3 பயிற்சி வருது, சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சி. அப்ப இந்த குருவுடைய பார்வை மே மாசத்துக்கு அப்புறம் படும்போது நிறைய ஒரு நல்ல விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். கெட்ட பலன் சொல்லக்கூடிய அமைப்புகள் கிடையாது. குருவுடைய பார்வையும் சரி, இல்ல இந்த சனி பகவானுடைய பார்வையா இருந்தாலும் சரி, நேரா 8ஆம் இடத்தை பாக்குறாரு, அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்தை பாக்குறாரு, அடுத்து பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்தை பாக்குறாரு. ஏன்னா உங்க ராசிக்கு சனி பகவான் நல்லவர் தானே, கெட்டவர் நம்ம சொல்லக்கூடாதுல்ல. கெட்ட இடத்தை பார்க்கும்போது கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க, அந்த யோகத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார்.
ஒரு கிரகம் கெட்ட இடத்துல கெட்ட இடத்தை பார்த்தா நல்லது செய்யும். அவர் எட்டாம் இடத்தை பார்க்கறது உங்களுக்கு உடம்பு பிரச்சனை உள்ள மருத்துவ செலவு குறைப்பார். நிறைய பேருக்கு மருத்துவ செலவு வந்துச்சுன்னா மருத்துவ செலவு நம்ம இருக்காது, அவர் நிம்மதியா இருப்பீங்க. கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, நோய் இருக்காது. இது மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம குறைச்சிக்கலாம். எல்லாமே சூப்பர் அமைச்சு கொடுப்பார். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது மாதிரி உள்ள தடைகள்லாம் இருக்காது. இப்போ நிறைய வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும்னா கண்டிப்பா போவீங்க. இப்போ நிறைய பேருக்கு அங்கேயே வேலை கிடைக்கலாம். அதுக்கான அமைப்புகள் சாத்தியமா இருக்குது. நினைச்ச மாதிரி வேலை, நல்ல வேலை, உயரத்துல நல்ல உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய வேலை எல்லாமே சூப்பர் அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு தடை இல்லாம நான் சொல்றது வேலை உதவியில எந்த ஒரு தடையும் இல்லாம துளாராசிக்காரங்களாம் சூப்பரா வேலை. ஏன்னா வேலையை விட்டுட்டீங்களே, அந்த வேலை மறுபடியும் திரும்பி வரலாம். அது நிறைய பேர் ப்ரொமோஷன் கிடைக்கலாம். பிடிச்ச மாதிரி நீங்க வேலை பார்க்கலாம். வெளிநாட்டுல உள்ளவங்களாம் வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். அதுக்கான அமைப்புலாம் நிறைய இருக்கு பார்த்து. உங்களுக்கு பின்னாடி உள்ளவங்க வேலை பார்த்தவங்களாம் உங்களுக்கு முன்னாடி பெரிய ஆளா இருப்பாங்க. ஆனா நீங்க அப்படிதான் இருப்பீங்க, அந்த போஸ்டிங்ல தான் இருப்பீங்க. அந்த போஸ்டிங்ல விட்டு இப்ப நல்லா போகக்கூடிய அமைப்பு வரணும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம பண்ணணும். இப்ப பொதுவாகவே ஆறாம் இடத்த சனி இருந்தா நீங்க கடன் வாங்கியாச்சு நீ வீடை கட்டுன்னு சொல்லுவார் அவர். அவருடைய வேலை தான். கடன் வாங்கு, வாங்கி நீ வீடை கட்டு, இடத்த வாங்கு, பூமி வாங்கு, ஏன்டா ஒரு ரூபா பணம் இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பான். ஆனா வீடு இந்த ஆறாம் இடத்த சனி பகவான் போய் இந்த குருவுடைய பார்வை பார்த்ததுனால உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு காசு பணம் வந்து உங்களுக்கு கடன் வாங்கியாச்சு நீ வீடு கட்டக்கூடிய யோகம் வரும். ஏன்னா கடனுக்குள்ள அதிபதி குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால கடன் வாங்கியாச்சு நீ வீடு கட்டக்கூடிய திறமையை கொடுத்துருவார். அப்ப அதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நிறைய பேர் இந்த சொத்து பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, பக்கத்து வீட்டு பிரச்சனை, சொத்து பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் இருக்காது. இப்ப இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, சொத்து பிரச்சனை சரி பண்ணி கொடுத்து நல்ல ஒரு அனுகூலமா வருவார். பூர்வீக சொத்தை யார் பாக்குறது? குரு பகவானே 9ஆம் படத்தை 5ஆம் இடத்தை பாக்குறாரு. இப்ப பூர்வீக சொத்துல உள்ள கலகங்கள் இருக்காது. ஒரு வழக்குகள் எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, அது திருமண சம்பந்தம் இருந்தாலும் சரி, இல்ல இடபூமி சார்ந்த வழக்கா இருந்தாலும் சரி, எல்லாமே சாதகமா அமையும். நிறைய பேருக்கு இப்ப காதல் திருமணமா, ரெண்டாவது திருமணமா எல்லாமே கை கொடுக்கும். திருமண தடை நிறைய பேர் இருந்துச்சுன்னு இருக்காது. திருமணத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து திருமண வாழ்க்கை நல்ல அனுகூலமா அமையக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு உண்டு. இந்த துளாராசியை பொறுத்தவரை திருமண தடை கிடையாது. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், நல்லா நிம்மதியா இருக்கலாம், கவலையப்படாதீங்க. குழந்தை பாக்கியம் நிறைய இருக்கும், பூர்வீக சொத்து நிறைய கிடைக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு சாதகமா வரும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்குங்க. படிக்கக்கூடிய மாணவ படிப்பு கல்வியில நிறைய பேர் துளாராசிக்காரங்க பாருங்க, அதிக பேர் லிஸ்ட்ல வருவாங்க. நிறைய மார்க் எடுத்தவங்க, ஒரு பெரிய அளவுல படிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இருக்கும். நீங்க எந்த துறை படிச்சாலும் சரி, மருத்துவத்துறையா இருக்கட்டும், இல்ல கெமிக்கல் துறையா இருக்கட்டும், இல்ல இரும்பு சார்ந்த துறையா இருக்கட்டும், இல்ல கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, எந்த ஒரு படிப்பாலும் சரி, நீங்க பெரிய அளவுக்கு சாதிக்கலாம். இந்த சனி பகவானுடைய கிரக பேச்சு நல்ல ஒரு பலனை கொடுத்துருவோம். அரசாங்க வேலை எழுதுறவங்க மட்டும் லக்னத்துல இருந்து சூரிய பகவான் தொடர்புல இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு அரசாங்க வேலை எழுதுங்க. அரசாங்க வேலை உங்களுக்கு சாதகமா அமையும். நீங்க பயப்படாம எழுதலாம் நம்மளை பொறுத்தவரை. இப்ப டைமிங் சூப்பரா இருக்கு. நோய் கொஞ்சம் கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை கொஞ்சம் ஃபேஸ் பண்ணி கொடுப்பீங்க. சகோதர சகோதரிகளோட நல்லா இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமாக நிறைய நல்ல விஷயம் நடக்கலாம். வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம். இதுக்கான அமைப்புகள் உங்களுக்கு அதிகமா இருக்கு.
திடீர் ராஜயோகத்தை பத்தி கேட்குறீங்களா? லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்காதுன்னா கண்டிப்பா நிறைய பேருக்கு அடிக்கக்கூடிய யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதே பணத்தை போட்டு நிறைய பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுத்தீங்கன்னா உங்க பக்கம் வரும். ஏன்னா 11க்குடையவர் நல்ல ஒரு பலமா இருக்கிறது. 11ஆம் இடத்துல கேது இருந்தா கேது போல் கொடுக்க முடியாது, கேது போல் கெடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. நாங்க ராகு கேது பேச்சு நல்லது கொடுக்கும், அதனால சொல்றேன். அது மட்டும் இல்லாம குருவுடைய பார்வை உங்களை பாக்குறதுனால பணத்துக்கு ஆசை கொடுத்துக்கிட்டே இருப்பார், அதனால சொல்றேன். அப்ப அந்த அமைப்புலாம் அதிகமா வருது. இப்ப நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு இடமோ பூமி ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க வாங்கணுங்க. இது மே மாசத்துக்கு அப்புறம் நடக்கும் பாருங்க. சனி பெயர்ச்சி வந்து மே மாசத்துக்குள்ள நடக்கும், இல்ல மே மாசத்தை தாண்டி நடக்கும். அப்ப சுப செலவு சுபகாரியங்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு இந்த சனி பெயர்ச்சி அழகா அமைச்சு கொடுக்குது. Commission agency, real business, share marketing, ITI field, மருத்துவ ஃபீல்டு எல்லாமே பாருங்க சூப்பராக இருக்கும். சொந்தமா தொழில் பண்ணுவோம் மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டாக தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு அழகா சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு, எந்த ஒரு தடையும் கிடையாது. மெயினா விளையாட்டுத்துறை பாருங்க, பெண்களுக்கு எந்த ஒரு வேலையா இருக்கட்டும் உத்தியோகமா இருக்கட்டும் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுப்பாரு. ஹெல்த் பிரச்சனை இருக்காது, நீங்க பயப்பட வேண்டாம். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பொதுவாக துளாராசியில முதல் நட்சத்திரமே சித்திர நட்சத்திரம் தான் வரும். மூணாம் பாதம் நாலாம் பாதம் பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் விடாமுயற்சி பண்ணக்கூடிய குணமும் அதிகமா இருக்கும். எப்போதுமே குடும்பத்து மேல தன்னுடைய கணவன் மனைவிகள் நிறைய அக்கறை காட்டக்கூடிய குணம் இருக்கும். கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்னா அதிகமாக அவங்களுக்கு இருப்பாங்க. இனிமே பாருங்க, இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், வேலை உத்தியோகத்துல நண்பர் கூட்டுத்தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார், உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுப்பார், வருமானத்தை பெருக்கி கொடுப்பார், நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு. சூப்பரான ஒரு யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. தொழிலையும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார், உத்தியோகத்திலும் நல்ல உயர் பதவியை கொடுப்பார். நல்ல ஒரு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நல்ல வெற்றி வரும். கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, எல்லாமே நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும் பாருங்க. சித்திரை சில பிறந்தவங்க நல்லா டைம் இருக்கு. காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கட்டிடத்துறை இதெல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதனத்துல பிறந்த எதுவுமே பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். இனிமே பாருங்க உங்களுக்கு சுபகாரியம் சுப செலவு இந்த சனி பெயர்ச்சியில கண்டிப்பா நடக்குங்க. வீடா, இடமா, பூமியா, வண்டியா, வாகனமா, வெளிநாடா, வெளியூரா, படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே நல்லா அனுகூலம் வைப்பார். மெயினா பாருங்க அஞ்சாம் இடத்துல ராகு ஒரு சிலது வரும்போது கண்டிப்பா குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். இங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை வரும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த விசாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, உடல் ரீதியா மன ரீதியா ஒரு குழப்பம் இருந்துச்சு. இந்த குழப்பங்கள் இருக்காது. இனிமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். அதாவது மே மாசத்துக்கு அப்புறம் பாருங்க சுபகாரியம், சுப செலவு, உத்தியோகம், படிப்பு, வேலை இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஒரு ஒரு பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் வரக்கூடிய அமைப்புலாம் நிறைய இருக்கும். மெயினா அந்த மருத்துவத்துறை, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பணப்புலங்கள் இடத்தை பார்க்கக்கூடிய அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கமா பாருங்க சூப்பரா இருக்கும். வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பயிற்சி துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.